ம்ம், வாவ், யம்மி, சூப்பரா சாப்பிட. இதுக்கப்புறம் எங்க சாப்பிடுறது? அதான் வந்துட்டாளே கூட பிறந்த பிசாசு. இதுக்கப்புறம் எங்க அவ என்ன சாப்பிட விட போறா? அவளுக்கு தான் கொடுத்தாகணும். இந்தாம்மா, உனக்கு தான், எடுத்துக்கிட்டு போ. கொடுக்கலனா உடனே அம்மா கிட்ட போய் என்னை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணுவா. என்ன பண்றது? நான் ஆசைப்பட்டு வாங்கினேன், என்னால சாப்பிட முடியாம போச்சு. சிப்ளிங்ஸ்னாலே இதே தொல்லை தான் போல இருக்கு. இந்த ஸ்நாக்ஸுக்கு டேஸ்ட் கூட்ட போறதே இந்த ஒரு லிக்யூட் தான். இத போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும் தெரியுமா? கொஞ்சமா வயித்த கலக்கும். பரவாயில்ல, பார்த்துக்கலாம். ஐயோ, இவனுக்கு சைடு எஃபெக்ட் வந்துருச்சு போல இருக்கு. நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
என்ன போடுற அதுல?
இது ஒரு லிக்யூட்பா. எக்ஸ்பீரி ஆயிடுச்சு, ஆனாலும் போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும். நான்
ஐயோ, முடியலையே.
ஐயோ, எதாச்சு? இவன் எக்ஸ்பைரி ஆயிட்டானா? ஓஹோ.